கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள மஸ்ஜிதே நூர் பள்ளிவாசல் வளாகத்தில் இந்திய நாட்டின் 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள மஸ்ஜிதே நூர் பள்ளிவாசல் வளாகத்தில் இந்திய நாட்டின் 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றப்பட்டது. நிகழ்ச்சிக்கு ஜமாத் தலைவர் சுக்ருல்லா பாபு தலைமை தாங்கினார். ஜமாத் செயலாளர் தாஜ் முகமது முன்னிலை வகித்தார். ஜமாத் முத்தவல்லி ஜாஃபர் அலி தேசிய கொடி ஏற்றி வைத்து கொடி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அனைத்து குழந்தைகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஜமாத் துணைத் தலைவர் லால் பாஷா, துணை செயலாளர் மக்பூல் பாஷா, செயற்குழு உறுப்பினர் முபீர் அகமது, பள்ளிவாசல் இமாம் அகமதுல்லா, பள்ளிவாசல் அதீன் மற்றும் ஜமாத் உறுப்பினர்கள், மதரசா பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.